அது என்ன இது? அது வாழ்த்துக்கள். என்ன இருட்டுல கட்டில் சவுண்டு கேக்குது? இருட்டுனா தொட்டில் ஆடுனா சத்தம் கேட்காதா? என் கட்டில் தொட்டில் மாதிரி ஆடுனா அப்படிதான் சத்தம் கேட்கும். கவுத்து கட்டில் இல்ல, சத்தம் கேட்கத்தான் செய்யும். அதுக்குதான் என்னோட இப்ப போட்டிருக்க லைவ்ல கூட இருட்டு அறையில் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். சூப்பர். என்னவா சத்தம்? அங்க எவனோ, அங்க எவனோ, அங்க எவனோ. இருட்டுக்குள்ள இருட்டுக்குள்ளதான் வீடியோ போடணும். இருட்டு சூப்பர்மா. ஆஹா எமேனே உருகுதே ஆஹா, அந்த பாட்டு என்னமோ பாட்டு கருமாந்திரம். சாயந்தரம் தான் நினச்சிக்கிட்டே இருந்தேன் இந்த பாட்டை பாடணும் நீ நைட்டு லைவ்லன்னு. எவ்வளவு பெருசா. Thank you subscriber பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. குரல் சூப்பர், thank you. இருங்க இருங்க, நான் ஒரு பாட்டு பா ஒரு பாட்டு கண்டுபிடிச்சேன். உங்களுக்கு லைவ் நியூஸ் அதிகமாக போகணுமா சொல்லிட்டு லைக் வரணும் சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லாம் அப்படிலாம் இல்லை தங்கம். நீ நீ நம்ம மூஞ்ச பார்த்துட்டு வரவனோட இது இருட்டா இருந்தாலும் அவிகளுக்கு தாட் ப்ராசஸ் கரெக்டாக இருக்கும். சத்தம் நல்லா இருக்கு எனக்கு ஓகே. ஐயோ விளங்கிரும் கரும கரும. அப்ப போங்க, விளங்குற இடத்துக்கு போங்க. ஐயோ அந்த பாட்டு வேற என் மனசுல வரமாட்டேங்குதே.
ஆ நிலா காயுது, ஆ நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது, ஆ காமன் விடும் வானம், தூக்கம் வல்ல மாமா காக்க வைக்கலாம். ஹாய், இரவு வணக்கம் தங்கச்சி. அண்ணே வாங்கண்ணே. காக்க வைக்கலாமா, ஆக்கி வச்ச சோத்த ஆற போடலாமா, நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது. சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் அண்ணே. ரெண்டு நேரம் கஷ்டிட்டு சத்தம் போட்டுட்டு தான் நீங்க சத்தம் போடுறாத மாதிரி தெரியல. இரவு நேரத்தில் இந்த சேர்ந்த ஒருவர் ஹாய் அந்த சத்தம். என்னுடைய வீடியோ காட்சிகள், உங்களோட வீடியோ காட்சி கடைசியா அந்த அதை நான் பார்க்குறேன் பார்க்குறேன் இன்னைக்கு பார்த்துறேன். என்ன இருந்தாலும் சரி, இன்னைக்கு நான் உங்கள் வீடியோ காட்சியை பூரா பார்த்துறேன். ஓகேவா? நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது, காமன் விடும் வானம், தூக்கம் உள்ள மாமா காக்க வைக்கலாமா, ஆக்கி வச்ச சோத்த அற போடலாமா, நிலா காயுது. ஆ.